எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் போதும் ஏன் விநாயகரை முதலில் வணங்குகிறோம் தெரியுமா? கணபதியை வணங்கி ஒரு காரியத்தை தொடங்கினால் வெற்றி நிச்சயம் என்ற நம்பிக்கை பரவலாக காணப்படுகிறது. அவரே விக்னேஸ்வரன், அதாவது தடைகளை நீக்குபவர். எந்த செயலை தொடங்குவதற்கு முன்பும் இவரை வணங்கினால் தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தமிழகத்தில் விநாயகர் வழிபாடு கிபி 5ஆம் நூற்றாண்டிலேயே இருந்திருப்பது கல்வெட்டுகளில் இருந்து உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் போதும் விநாயகரை வழிபடுவது பண்டைய காலம் தொட்டு இந்து மதத்தில் இருந்து வரும் ஒரு முக்கிய நடைமுறை. இந்து மதத்தினர் மட்டுமின்றி உலகெங்கும் பல மதங்களை சேர்ந்தவர்களும் விநாயகர் வழிபாட்டை பின்பற்றுகிறார்கள். பிள்ளையார் சதுர்த்தி விழா விநாயகர் அவதாரம் குறித்த புராண கதைகள் வழி வழியாக சொல்லப்பட்டு வருவதாலும் வெற்றி தரும் நம்பிக்கையாலும் ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டு வருகிறது. பல இடங்களில் இந்த சதுர்த்தி விழா மத நல்லிணக்க விழாவாகவும் மாறியிருக்கிறது. யானை தலையும் மனித உடலும் கொண்ட விநாயகரின் தோற்றம் அறிவு, ஞானம் மற்றும் நல்லிணக்கத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது.